அனைவருக்கும் வணக்கம். ஒடிசா மாநிலத்தில் பிரதமர் மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் ஆட்டம் காண வைத்திருக்கும் தமிழன் யார்? அந்த தமிழன் அது பற்றி தான் விரிவா பேச போறோம். ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒடிசா மாநிலத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் பரப்புரைக்காக சென்றிருந்தார். பொதுக்கூட்டத்திலே பேசினார். பேசுகிற போது ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற கோவிலான பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய பொக்கிஷ அறையினுடைய உள்ளறையினுடைய சாவியை காணல, 6 ஆண்டுகளா அந்த சாவியை காணல. அந்த சாவி தமிழ்நாட்டிற்கு சென்றிருப்பதாக மக்கள் சொல்கிறார்கள். அந்த சாவியை தமிழ்நாட்டிற்கு எடுத்து சென்றது யார் என்கிற கேள்வி அவர் வைத்திருந்தார். பிரதமர் மோடி அவர்களுக்கு நம்முடைய எதிர்ப்புகளை எல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். அதே நேரத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரைக்காக போயிருந்தார். அவர் என்ன கருத்தை பேசினார் அப்படின்னா, ஒரிசா மாநிலத்தை ஒரு தமிழன் ஆள்வதா, ஒரிசா மாநிலத்தை ஒடிசா மாநிலத்தில் உள்ள ஒடிய மொழியை பேசக்கூடிய மக்கள் தான் ஆள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததென்றால் நாங்கள் ஒரு உறுதியை அளிக்கிறோம், ஒடிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சராக ஒடிசா மண்ணை சார்ந்த ஒடியா மொழியை பேசக்கூடிய ஒரு இளைஞரை தான் நாங்கள் முதலமைச்சராக அமர்த்துவோம் என்று அவர் பேசியிருந்தார். அவர் மட்டுமல்லாமல் ஒடிசா மாநிலத்தில் யாரெல்லாம் தேர்தல் பரப்புரை செய்கிறார்களோ, ஆளுங்கட்சிக்கு எதிரான பரப்புரையை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் இது போன்ற வாக்கியங்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறார்கள். தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்கிற அந்த வாக்கியங்கள் ஒடிசா மாநிலத்தினுடைய தேர்தல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பெயராக மாறி இருக்கிறது. எதற்காக தமிழும் தமிழர்களும் தமிழ்நாடும் ஒரிசா மண்ணில் பேசப்படுகிறார்கள் என்று பார்த்தால் ஒற்றை மனிதன் தான் அதற்கு பின்னால் இருக்கிறார். வி கார்த்திகேய பாண்டியன் என்கிற தமிழர் தான். யார் இந்த கார்த்திகேய பாண்டியன்? எதற்காக மோடி தொடங்கி அமித்ஷா வரைக்கும் எல்லோரும் ஏன் வி.கே. பாண்டியனை வரிந்து கட்டுகிறார்கள்? அங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கை விமர்சனம் செய்வதை கூட பெரிய அளவில் யாரும் செய்யறதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி அதிக அளவில் அங்கே விமர்சனம் செய்யப்படுவது யார் என்றால் வி.கே. பாண்டியனாகத்தான் இருக்கிறார். இந்த VK Pandian அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்தவர், மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர். 2000ஆம் ஆண்டு அவர் IAS தேர்விலே வந்து தேர்ச்சி பெற்று பணியமர்த்தப்படுகிறார். பஞ்சாப் மாநிலத்தினுடைய கேடராக அவர் பணியமர்த்தப்படுகிறார். அதைத் தொடர்ந்து ஒரிசா மாநிலத்தை சார்ந்த சுஜாதா IAS அவர்களை வந்து திருமணம் செய்கிறார். திருமணம் செய்ததை தொடர்ந்து ஒரிசா மாநிலத்தினுடைய கேடரா இவர் வந்து அங்கே பணியமர்த்தப்படுகிறார். சார் ஆட்சியராக, மாவட்ட ஆட்சியராக எல்லாம் வி கார்த்திகேய பாண்டியன் அவர்கள் வந்து பணியாற்றுகிறார். நிறைய திட்டங்களை, நிறைய தொலைநோக்கு திட்டங்களை ஒரிசா மாநிலத்தில் வந்து அவர் எங்கெல்லாம் பணியாற்றினாரோ அந்த இடத்திலெல்லாம் நிறைய திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி அவர் ஒரு IAS அதிகாரியாக, ஒரு மாவட்ட ஆட்சியராக இருந்த போதே மக்கள் மத்தியிலே மிகுந்த வரவேற்பையும் நன்மதிப்பையும் பெற்ற ஒரு அதிகாரியாக இருந்து வந்தார். ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக அவர் இருந்து வந்ததாக தகவல்கள் கிடைக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் என்ன நடக்குது அப்படின்னா, 2007ஆம் ஆண்டு ஒரிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நவீன் பட்நாயக் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரிசா மாநிலத்தில் 5 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்து வருகிறார். அவருடைய பிஜு ஜனதாதள கட்சி தான் 5 முறை தொடர்ந்து அங்கே ஆளுங்கட்சியாக இருந்து வருகிறார். அப்போ முதலமைச்சருடைய சொந்த தொகுதிக்கு உட்பட்ட அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக we Karthikeya Pandian வந்து பணியமர்த்தம் செய்யப்படுகிறார். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, முதலமைச்சர் நவீன் பட்நாயக்குக்கும் கார்த்திகேய பாண்டியனுக்கும் இடையே நல்ல ஒரு தொடர்பு ஏற்படுகிறது, ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது. அந்த நெருக்கம் எந்த அளவிற்கு வந்து நிற்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சருடைய தனி செயலாளராக கார்த்திகேய பாண்டியன் அவர்கள் நியமிக்கப்படுகிறார். இதெல்லாவற்றையும் தாண்டி கார்த்திகேய பாண்டியன் அவர்கள் பிஜு ஜனதா தள கட்சியினுடைய ஆட்சி, நவீன் பட்நாயக்குடைய அந்த அரசை கவிழ்ப்பதற்கு நடந்த சதிகளை எல்லாம் இவர் வந்து முறியடித்தார். முறியடித்து நவீன் பட்நாயக்குக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தூணாக இருந்து நிறைய ராஜதந்திர நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த ஒரிசா அரசை மிக சிறப்பாக தன்னுடைய நிர்வாக திறமையால், தன்னுடைய ஆளுமை திறமையால் நடத்திட்டு வந்தாரு. நிறைய திட்டங்கள், நிறைய மக்களுக்கு தேவையான நிறைய திட்டங்கள் எல்லாம் அவர் வந்து நடைமுறைப்படுத்தினார் என்கிற அடிப்படையில் மக்களுக்கு தொடர்ச்சியாக அவர் மீதான அந்த நன்மதிப்பு என்பது அதிகரிச்சுட்டே வருது. ஏற்கனவே அவர் மாவட்ட ஆட்சியராக இருந்த போதே நிறைய விருதுகள் எல்லாம் பெற்றுகிறார். இந்த பொதுப்பணி துறைகளை மறுசீரமைப்பதில் அவர் ஆற்றிய பணிகளுக்காக இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து விருது பெற்றிருக்கிறார். அதே போன்று மாற்றுத்திறனாளிகளினுடைய நலனுக்காக அவருடைய அர்ப்பணிப்புக்காக, அவருடைய திட்டங்களுக்காக ஹெலன் கில்லர் விருதும் அவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் வந்து கஞ்சம் மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய போது எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பணியாற்றியதற்காக சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் தேசிய விருதையும் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கான தேசிய விருதை பிரதமரால் 2 முறை பெற்றிருக்கிறார். இதெல்லாவற்றையும் தாண்டி ஒரிசா மாநிலத்தினுடைய நிறைய சிக்கல்களுக்கான தீர்வுகளையும் அவர் கொடுத்துட்டே வந்திருக்கிறார். ஒரு புறம் மக்களிடையே அவர் மீதான அந்த நன்மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வந்து கொண்டிருந்தாலும், இன்னொரு புறம் வழக்கம் போல் எதிர்கட்சிகளினுடைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டே வந்தது. இங்க முதலமைச்சராக நவீன் பட்நாயக் எல்லாம் அவர் முதலமைச்சரா இல்லை VK Pandian முதலமைச்சரானே தெரியல, முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவர் தான் செய்யறாரு, இங்க வந்து IAS அதிகாரியினுடைய ஆட்சி தான் நடக்கிறது, முதலமைச்சருடைய ஆட்சி நடக்கவில்லை என்றெல்லாம் அவர் மீது விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இருந்த வண்ணமே இருந்தது. அந்த விமர்சனங்களுக்கு நவீன் பட்நாயக் அவர்களும் அதை வந்து கண்டுகொள்ளல, VK Pandian அவர்களும் அதை கண்டுகொள்ளாமல் அவர்களுக்கே உரித்தான பாணியில் அவர்களுக்கான வேலைகளையே செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் VK Pandian அவர்கள் கடந்த ஆண்டு தன்னுடைய அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு நவீன் பட்நாயக் அவர்களுடைய பிஜு ஜனதா தள கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார் ஒரு உறுப்பினராக. கட்சியில் இணைந்ததுமே உடனடியாக VK Pandian அவர்களுக்கு ஒரு கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்துடன் ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. 5T தலைவராக அவரை வந்து நியமிக்கிறாங்க. VK Pandian அவர்கள் பிஜு ஜனதா தள கட்சியில் இணைந்ததுமே மற்ற கட்சிகளுக்கெல்லாம், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் பெரிய ஒரு ஆட்டம் கொடுத்தது என்று சொல்லலாம். அந்த ஆட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்போது தேர்தல் நேரத்தில் VK Pandian அவர்கள் கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாவது. ஏனென்றால் ஒடிசா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்லாமல் சட்டமன்றத்திற்கான தேர்தலும் நடைபெற்று வருகிறது. அந்த தேர்தலை யார் முன்னின்று நடத்துகிறார் என்றால் அந்த பிஜு ஜனதா தள கட்சியினுடைய முதன்மை நபராக நின்று அந்த தேர்தல் பொறுப்புகளை எல்லாம் கவனிப்பது, ஒருங்கிணைப்பு வேலைகள் எல்லாம் செய்வது யாருன்னா VK Pandian அவர்கள் தான். ஒரு அரசு அதிகாரி, திறமை மிக்க ஆளுமை மிக்க ஒரு அரசு அதிகாரி, துணிச்சலான ஒரு அரசு அதிகாரி, ஏற்கனவே அரசு நிறுவனம் எப்படி இயங்குகிறது என்பதையெல்லாம் பார்த்தவர், ஒரு நீண்ட நெடும் அனுபவத்தை கொண்டவர், ஒரிசா மாநிலத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் அவர்தான் என்று எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிர்வாக திறமை வாய்ந்த ஒரு நபர். பிஜு ஜனதா தள கட்சியின் ஒரு முன்னணி நபராக இருந்த தேர்தலை நடத்துவது, தேர்தல் பொறுப்புகளை பார்ப்பது என்பது அவர்களுக்கு சிக்கலாகத்தானே இருக்கும். அதுதான் பிரச்சனை. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா, அவர் ஒரு தமிழராக இருப்பது கூடுதல் பிரச்சனை. அதுதான் கூடுதல் பிரச்சனை. அதுதான் அங்கே பாரதிய ஜனதா கட்சியால், குறிப்பாக பாஜகவால் அதிக அளவிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பரப்புரையாக வைக்கப்படுகிறது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவீன் பட்நாயக்குக்கு வாரிசுகள் இல்லை, அவருக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் நவீன் பட்நாயக்குடைய வாரிசாக VK Pandian அவர்கள் தான் வருவார், அவர்தான் ஒடிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வருவார் என்று சொல்லி பாஜகவினர் அங்கே தீவிரமான பரப்புரைகளை முன்வைக்கிறார்கள். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதான்னு பார்த்தா அதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேர்தலில் VK Pandian அவர்கள் போட்டியிடவில்லை. அதே நேரத்தில் இன்னொரு கருத்து அங்கே என்ன முன்வைக்கப்படுகிறது அப்படின்னா, நவீன் பட்நாயக் அவர்கள் 2 தொகுதியில போட்டியிடுறாரு, அவர் 2 தொகுதியிலும் வெற்றி பெறுவார், வெற்றி பெற்றதற்கு பிறகு ஒரு தொகுதியில் அவர் ராஜினாமா செய்வார். அதை தொடர்ந்து VK Pandian அவர்கள் அந்த தொகுதியில போட்டியிட்டு அவர் வெற்றி பெறுவார். அவரை முதலமைச்சராக நவீன் பட்நாயக் அவர்கள் நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு நவீன் பட்நாயக்குடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஒரிசா மாநில மக்களினுடைய மிகுந்த நன்மதிப்பையும் பெற்றிருக்கிறார் அவர். குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞர்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை VK Pandian அவர்கள் பெற்றிருக்கிறார் என்கிற கருத்துகளும் இருக்கிறது. தமிழன் தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சராக முடியவில்லை, ஒரிசாவில் ஒரு தமிழன் முதலமைச்சர் ஆகுவாரா இல்லையா என்கிற எதிர்பார்ப்புகள் தான் இன்றைக்கு அதிக அளவிலே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.